குருபியோ நமக. ராமேஸ்வர் ஜோதிடம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 2024-25க்கு உண்டான இந்த குரு பெயர்ச்சி பலன்களை பற்றின ஒரு சின்ன ஒரு ப்ரிஃபிக்ஸ் வீடியோ தான் இது. ரொம்ப பெருசாக இல்லை, ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு நீங்கள் குரு பெயர்ச்சி பலன் சம்மந்தமாக நீங்கள் எவ்வளவு நம்பிக்கை வச்சுருக்கீங்க, எப்படி எல்லா வீடியோவுக்கும் எல்லாரும் பார்க்க எல்லா ராசிக்காரங்களும் என்ன மனநிலை இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லிடுறேன். நானும் ஜோதிடர் தான், ஜோதிடம் சம்மந்தமான எல்லா விஷயம் இருந்தாலும் ஒரு லாஜிக்கான சில விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன். எல்லாரும் சொல்கிற மாதிரி மேஷத்துக்கு இப்படி செய்யும், ரிஷபத்துக்கு இப்படி செய்யும், மிதுனத்துக்கு இப்படி செய்யும்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிறாங்க. ஸோ எனக்கு அதில் வந்து உடன்பாடு கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து இது வந்து ஒரு கோச்சார பலன். முதல்ல வந்து ஒரு குரு திசை யாருக்கு நடக்குது, அந்த குரு திசை வந்து ஒரு லக்னாதிபதி சம்பந்தமாக என்ன திசை நடந்துக்கிட்டு இருக்கு, குரு அவங்களுக்கு வேலை செய்வாங்களா, குரு வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன திசையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கணும். அது ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கடுத்து குரு பகவான் வந்து இப்போ செய்யக்கூடிய வந்து எல்லாருக்கும் எல்லா விதமான ஒரு பயன்பாட்டையும் அவர் கொடுத்துருவார் அப்படின்னு. இது எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய மனதினுடைய திருப்திக்கு. ஆனால் குரு பெயர்ச்சி என்பது நடக்குது, எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார். ஒரு சின்ன மாற்றமாவது இருக்குமோ அந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் நம்ம வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம வந்து குரு பகவானை வேண்டிக்கிறோம், எல்லாருக்கும் வந்து நல்லது செய்யணும். இருந்த போதிலும் உங்களுடைய லக்னாதிபதி அதில் நடக்கக்கூடிய திசை தற்சமயம் என்ன திசை நடக்கிறதோ அதுபடி தான் இந்த குரு வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி செய்வார். நீங்கள் வாட்டுக்கு வந்து குரு பயிற்சி ஆயிடுச்சு, என்னடா நம்மளுக்கு ஒன்றுமே வந்து ஒரு ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன திசை நடக்குதுன்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து குரு திசை மாறிடுச்சு, எனக்கு வந்து இனிமேல் வந்து நல்ல செல்வம் வரும், நல்லா இது வரும், திருமணம் யோகம் வந்துருச்சு அப்படிலாம் நீங்கள் வந்து நினைக்கிறது வந்து ஒரு சரியான ஒரு தீர்வாக இருக்காது. ஆகையினால நீங்கள் விவரத்தை புரிஞ்சுக்கிறங்க. நம்ம வந்து முதல்ல எந்த ஒரு விஷயம்னாலும் அந்த விஷயத்துக்கு உண்டான அடிப்படையான விஷயம் இது சரிதானா, இந்த குருப்பெயர்ச்சியின் அடிப்படையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏகப்பட்டவே சொல்லுவாங்க. பேசிக்கான விஷயங்கள் தான். என்னை கேட்டால் வந்து தினசரி ராசி பலனே ஒரு பேசிக்காக ஜஸ்ட் ஒரு சின்ன விஷயம். இப்போ நான் வந்து ஒரு ஜோதிடர் ஒரு விஷயத்தை என்னடா இப்படி சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. என்ன நானே வந்து மாற்றி சொல்கிறேன்னா இல்லை எதிர்மறையாக சொல்கிறேன், எதிர்மறையெல்லாம் கிடையாது. ஜோதிடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையான விஷயம் இதுதான். புரியுதா? இப்போ குரு பகவான் வந்து ரிஷபத்துக்கு வந்துடுறாரு. மேசத்துக்கு இரண்டாம் இடம், மேசத்துக்கு இரண்டாம் இடம் இருக்கார். மேசத்துக்கு இரண்டாம் இடம் என்பது ரிஷபம். ரிஷபம் வந்து ஒரு தனகாரகம். ஓகே, ரிஷபத்துக்கு மேசம் வந்து 12ஆம் இடம். நல்லா தெரிஞ்சிச்சா? ஓ, அப்போ இப்போ எப்படி இருக்கும் நீங்கள் அதை நினச்சி பாருங்க. அப்போ 12ஆம் இடம் என்பது என்ன? குரு பகவான் இருக்கக்கூடிய 12ஆம் இடம் என்பது அயன சயன போகும் ஒரு விரயஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நிறைய ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மேசத்தில் வந்து இருந்து ரிஷபத்துக்கு போனதுனால மேசத்துடைய இரண்டாம் இடம் தனஸ்தானம். உண்மையிலேயே வந்து வரவும் உண்டு, அதற்கு ஏற்றது போல் செலவும் உண்டு. யாருக்கு? மேசராசியை பொறுத்தவரை அந்த செலவு எப்படி வேணாலும் இருக்கலாம். இதனால் வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்ட உடல் உபாதைகளுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். அப்போ இந்த நடக்கக்கூடிய இந்த விஷயத்துடைய செலவு, உங்களுக்கு வரக்கூடிய பணம், இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுறது யாருன்னா உங்களுடைய தசாபுத்தியின் அடிப்படையில் என்ன கிரகம் நடக்குதோ அதுதான் உங்களுக்கு வந்து குரு பலனை வந்து உங்களுக்கு முழுமையாக வாங்கி கொடுக்க முடியும். நேரடியாக வந்து குரு பலன் உங்களுக்கு வேலை செய்யாது. இப்போ வந்து ஒரு நம்ம ரோட்டில் போகிறோம், நம்ம ரோட்டில் போனோம்னா ஒரு ஹோட்டலில் நல்ல ஸ்மெல் வருது, நல்ல வாசனை வருது, ஒரு புளியோதரை அல்லது ஒரு அல்வா அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாசனை வருது, என்ன சமைக்கிறாங்க அப்படிங்கிற விவரம் நம்மளுக்கு தெரியும். இருந்து நுகர்ந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் உள்ளே போய் சாப்பிடணும்னா என்ன வேணும்? பணம் வேணும். சரி, பணம் இருந்துட்டால் உள்ளே போய் சாப்பிட முடியுமா? அந்த பொருள் ரெடி ஆகணும். சரி, அந்த பொருளும் ரெடி ஆனால் போய் சாப்பிட முடியுமா? ஏற்கனவே அது யாருக்காவது ரிசர்வ் பண்ணியிருந்தால் அந்த பொருள் நம்மளுக்கு கிடைக்காது. இப்படி பல்வேறு விதமான விஷயங்கள் இருக்குது. ஒரு பொருளை நம்ம அடைகிறதுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள், ஒரு விஷயத்தை அடைகிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம வந்து பார்க்குறோம் சாதாரண நடைமுறையிலேயே. அப்போ ஒரு கிரகங்களுடைய பலன் வந்து நம்மளை வந்து அடையணும்னா அது எப்படி இருக்கும், அதனுடைய கிரக பலன் எப்படி இருக்கும், மேசராசியில் இருக்கிற எல்லாருக்கும் தனஸ்தானமாக ரிஷபம் செயல்பட்டுருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமா வச்சுக்கணும். எடுத்த இடத்துல இருந்து மேசத்துக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் வர்றாரு, தனத்தை அள்ளி கொடுத்த உண்மையிலேயே சொல்கிறேன், கோச்சார பலன் அடிப்படையில் அவருக்கு எல்லா வரவுமே வரும். யார்? மேசராசியை பொறுத்த வரைக்கும். ரிஷபத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கார், ஜென்மத்தில் வந்திருக்கார். ரிஷபத்துக்கு 12ஆம், அதாவது குரு பகவான் இருக்கிறதுல மேசம் 12ல இருக்கு. அப்போ அந்த 12ஆம் இடத்துக்கு உண்டான விஷயம் நடக்குமா இல்லையா? விரயஸ்தானம் நடக்குமா? அப்போ என்ன விஷயம்? சுப விரயமாக நடக்கும். நீங்கள் சம்பாதிக்கிற அதுக்கு வந்து இதுவாக அது பல்வேறு விதமான செலவுகளையும் எடுத்துகிட்டு போகும். ஸோ இதே போல தான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உங்களுடைய ஜென்ம ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் என்ன தசாபுத்தி நடக்கிறது. நண்பர்களே, தயவு செஞ்சு எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, எதுக்கெடுத்தாலும் நீங்கள் வந்து இந்த பலன் வந்து இப்படி நான் எதுக்கான்னு சொல்கிறேன், ஜென்ரலாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயத்தை வந்து ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிறேங்க. பட் இதுதான் ரியல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் உணர்ந்துக்கணும். எப்படி ஜோதிடத்துக்குள்ள விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். எடுத்தடுப்பிலே குரு பெயர்ச்சியோ, ராகு கேது பயிற்சியோ, சனி பெயர்ச்சியோ, புதன் பெயர்ச்சியோ, எந்த பெயர்ச்சியாக இருந்தாலும் எடுத்தடுப்பில் பலனை வந்து நம்ம வாங்குறதுக்கு உண்டான கெப்பாசிட்டியை வந்து நம்மளுக்கு சுயஜாதகம் கொடுக்கணும். அப்படி நம்ம கொடுத்தா தான் நம்மளுடைய கோச்சாரத்தினுடைய கிடைக்கக்கூடிய அந்த கொஞ்சம் பலனை வந்து நம்ம அனுபவிக்க முடியும். மற்றபடி எந்த விதமான பெரிய லெவலில் இருக்காது. நான் சொன்னால ஹோட்டல்கிட்ட போனோம்னா நுகர்ந்துட்டு போவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த மாதிரி பலன்களை நம்ம வந்து நுகர்ந்துட்டு போவோம். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னுடைய கருத்தாக இதை சொல்கிறேன். மற்றவங்க எப்படி நடத்துகிறாங்க நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கிறீங்க. இருந்தாலும் நான் அதை ஒரு விழிப்புணர்வோடு நீங்கள் வந்து ஜோதிடத்தை அணுக வேண்டும். ஜோதிடம் என்பது என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஜஸ்ட் ஒரு ஸ்பார்க்கு தான். ஒரு விஷயத்தில் இந்த விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லணும். நிறைய கிரியேட்டிவிட்டி அதிலிருந்து வரும். நம்ம எல்லா கிரியேட்டிவிட்டியும் அதை எடுத்துக்கிறோங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுக்கு என்ன தேவையோ அது தேவை. ஒரு இருட்டுக்குள்ளே போகிறோம்னா அந்த இருட்டுக்குள்ளே போகிறதுக்கு உண்டான லைட் மட்டும் நம்மளுக்கு தெரிந்தால் போதும். சும்மா ஒரு 15-20 லைட்டை ஒட்டு மொத்தமாக அடித்தோம்னா பட்ட பகல் மாதிரி இருக்கும், நம்மளுக்கே போகிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், போகக்கூடிய அந்த நோக்கமும் மாறி போகும். ஆக நம்மளுடைய நோக்கம் என்ன? இந்த குரு பெயர்ச்சின்னா என்ன? குரு பெயர்ச்சி எப்படி நடக்குது? இது வந்து வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலேருந்து ஒவ்வொரு ராசியும் போகிற ஒரு வருஷத்துக்கு இருப்பார். இது இந்த வருஷத்தில் குருதி வருஷத்தில் இனி ஒரு பெயர்ச்சி கிடையாது. சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ கிடையாது. இப்போ மேசத்தில் இருந்த குரு பகவான் வந்து ரிஷபத்துக்கு போகிறார். இந்த ரிஷபத்தில் இருந்து கொண்டு அவர் என்னென்ன கிரகங்களை எல்லாம் பார்க்குறார் அவருக்கு வந்து 5, 7, 9 அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அவர் வந்து ஐந்தாம் பார்வையாக யாரை பார்க்குறாருன்னா கன்னியை பார்க்குறாரு. ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்குறாரு. ஸோ நம்மளுடைய கிரகங்கள்லாம் குருவை எத்தனாவது இடமா வச்சு பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது மேஷம் வந்து இரண்டாம் இடத்துக்கும், மேஷத்துலேருந்து ரிஷப மேஷம் வந்து மேஷத்துக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் வந்து குரு இருக்கார். அதே நேரத்தில் ரிஷபத்துக்கு 12ஆம் இடத்துல மேஷம் இருக்கும். அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வரவு செலவு இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும். அப்புறம் அவங்களுடைய செலவு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். எல்லாமே வந்து சரியான முறையில் ஒரு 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 நல்ல ஒரு செலவாக இருக்காது. திடீர்னு பார்த்தீங்கன்னா உடல்நிலை பாதிக்கும். திடீர்னு வேறு ஏதாவது சம்மந்தமில்லாத ஒரு செலவு, இல்லைன்னா கடன் போயிடும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா சுப விரயமாக இருந்தால் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். இது போல தான் நம்ம ஒவ்வொரு கிரகங்களையும் பார்க்க வேண்டும். நீங்கள் வந்து குருப்பெயர்ச்சிக்காண்டி உங்களுக்கு நான் எந்த எதிர்மறையான விஷயத்தையும் நான் சொல்ல வரல. ஒரு நீங்கள் வந்து யோசிக்கணுங்கிறதுக்காண்டி சொல்ல வரேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இது வழக்கமாக நடக்கக்கூடிய மாற்றங்கள். இப்போ சுக்கிரன் பெயர்ந்தார், சூரியன் பெயர்ந்து இப்போ சித்திரையில் இருக்கார், இனி அடுத்து புதன் பெயர்ந்து இப்படி மாறி போவாங்க. மாதம் மாதம் மாறுற கிரகங்களுக்கு 45 நாளில் மாறுற கிரகங்கள் இருக்குது. ஸோ எல்லா கிரகங்களும் அதோடைய, அதாவது எப்படின்னா கோச்சார ரீதியாக கொடுக்கக்கூடிய விஷயம் என்பது ஒரு சாதாரண விஷயம்தான். இதை நம்ம பெருசாக எடுத்துக்கிட்டு பெரிய நீங்கள் வந்து ஒரு குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு, இனிமேல் என்னுடைய லைஃப்பில் பெருசாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்களுக்கு ஐயோ குறி எனக்கு வரலையே, எனக்கு இந்த மாதிரி போயிருக்கும். அது வேற, இது வேற. உங்களுடைய தசாபுத்தியினுடைய கணக்குங்கிறது வேற, இந்த குரு பெயர்ச்சிங்கிறது வேற. இந்த குரு பெயர்ச்சியை இந்த பலனை நீங்கள் நுகரணும் அப்படின்னா அதுக்குண்டான சப்போர்ட்டிங் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருந்தால் ஒழிய எந்த விதமான விஷயமும் நீங்கள் வந்து ஒரு பெரிய பலனை அடைவதென்பது சாத்தியமில்லாத விஷயம் என்பதை நான் உங்களோட பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து இதை வந்து எதிர்மறையாக சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் எல்லோரும் வந்து எல்லா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய சேனல்ஸ் போடுறாங்க, மேசம் ரிஷபம் இந்த இந்த குரு பெயர்ச்சி இருந்தாலும் நானும் இப்போ 12 ராசிகளுக்கும் போடத்தான் போகிறேன். எப்படி இருக்கும் என்ன வந்து போட போகிறேன். இருந்தாலும் எனக்கு என்னென்னா ஒரு மனசுக்குள்ளே ஒரு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, என்ன மக்கள் இப்படி இருக்காங்க. எனக்கு வந்து ஒரு இந்த இதுவாக இதை நான் எனக்கு சொல்ல முடியலை. அதாவது இதனால் வந்து இப்படி இப்படி மாற்றங்கள் நடக்கும், இப்படி இப்படி செய்யும், எல்லா ராசிக்கும் எல்லா நிகழ்வும் எல்லா நாளும் நடக்கும் என்பதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறோம். ஜோதிடம் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டார்ச் லைட். நீங்கள் போகக்கூடிய ஒரு குறிப்பிட்ட லென்த்துக்கு மட்டும் உங்களுடைய ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது. நீங்கள் விழிப்புணர்வோட ரைட் நம்ம போகலாம், இதுக்கடையில் ஒரு பள்ளம் கிடக்கு, சரி அந்த பள்ளத்துலேருந்து அங்கே தள்ளி போகணும் அப்படின்னு சொல்கிறது தான் ஜோதிடம். ஜோதிடத்தால் எந்த மாற்றத்தையும் இந்த மனிதனுக்கோ உலகத்துக்கோ கொண்டு வர முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ என்ன செய்யும் ஜோதிடம் என்பது ஒரு விழிப்புணர்வு, அருமையான கலை. யாருமே வந்து இதை கற்றுக்கிட்டாங்கன்னா அதுலேருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. அதனால் அப்போ ஜோதிடம் பொய் அந்த மாதிரி எதுவும் சொல்ல முடியாது. ஜோதிடம் 100% உண்மையான விஷயம், அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் படித்து பாருங்கள், ஜோதிடத்தை அறிந்து பாருங்கள், ரியாலிட்டியை தெரிஞ்சுக்கிறணும். சும்மா எதுக்கு எடுத்தாலும் ஒன்று ஒன்று இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்மளுடைய ராசியை பார்த்தோம்னா லாபம் போட்டிருக்கும், ஏமாற்றம் போட்டிருக்கும், இப்படிலாம் போட்டிருக்கும். அப்போல்லாம் சில எல்லா நேரங்களும் எனக்கு அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு சின்ன ஃபார்மாலிட்டிக்கு கோச்சாரத்தின் அடிப்படையில் சந்திரனுடைய இருப்பை வச்சு சொல்லக்கூடியது. எல்லா நேரங்களும் எல்லா விஷயமும் அந்த மாதிரி தான் நடக்கிறதுங்கிறது கிடையாது. ஸோ நம்ம வந்து இதில் வந்து ஒரு விழிப்புணர்வாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம்னா நிச்சயமான முறையில் நாம் இனிவரும் இந்த நம்ம வீடியோ மட்டும் இல்லை, எந்த வீடியோவுமே நீங்கள் விழிப்புணர்வோடு பாருங்கள். ஜஸ்ட் இது வந்து கரெக்டு தானா சரிதானா என்பதை நீங்கள் பார்த்துக்கிட்டு மற்ற விஷயங்களை நாம் தொடர்ந்து தொடர்ந்து ஒரே வீடியோவாக அடுத்தடுத்த வீடியோக்களில் ஒவ்வொரு ராசி பலனையும் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். நீங்கள் தொடர்ந்து வரக்கூடிய இந்த ராசி பலன், இந்த குரு பெயர்ச்சியினுடைய இந்த பலன்களை நீங்கள் பாருங்கள், விஷயங்களை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்களோ அந்த விஷயத்தை சொன்னால் தான் புரியும். ஸோ இது யாரும் வந்து நம்மளுடைய சேனலை ராமேஸ்வரம் ஜோதிடம் என்கிற இந்த சேனலை வந்து பார்த்துக்கிட்டு நிறையா நீங்கள் மௌனமாக சிரிக்கிறீங்களா என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியலை. தயவு செஞ்சு சொல்லுங்கள். நான் வளர்த்துக்கிட்டு பல்வேறு விஷயங்களை சொல்லுவோம். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் எதுக்கு நான் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா, எந்த ஒரு தவறான விஷயத்தையும் நம்ம சொல்லிடக்கூடாது. தவறான விஷயத்தை நம்ம சொன்னோம்னா அது வந்து தவறாக போயிடும். நம்ம ஜோதிடர் என்பவர்கள் வந்து ரொம்ப ஒரு எடுத்துக்காட்டாக சில விஷயங்களை நம்ம சொல்லணும். அதுக்காண்டு தான் நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ நமக்கு முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா விழிப்புணர்வு தான். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு விழிப்புணர்வான பதிவை விழிப்புணர்வோடு சொல்லணும் என்பது ஒரு எண்ணத்தோடு இந்த பதிவிடப்படுகிறது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த காணொலியை சந்திப்போம்.